அண்ணே, கணேசன் அனுப்புனாரு.
ஓ, நீ தானே அது? சரி, உள்ள போய் வேலையை பாரு.
சரிண்ணே.
அப்புறம் உனக்கு எப்பெல்லாம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நீ உட்காந்துக்கலாம், புரியுதா?
ஆ சரிங்க அண்ணே.
ஆ, இந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா, நீ பாட்டுக்கு பழைய மாதிரி இரு.
ஆ
ஆனால் நீ வேலை செய்யும் போது அவர் ஏதாவது ஒன்று சொன்னார்னா அது கண்டுக்காம போயிடணும். ஆ ம் போ.
ஆ சரிண்ணே.
தம்பி, டயர்டா இருந்தா தயவு செஞ்சு உட்காந்துரு, சரியா?
ஆ சரிங்க அண்ணே.
தம்பி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வேலை செய்ப்பா.
ஆ ம் தங்கம்ண்ணே, நீங்கள் தங்கம்.
டேய் தம்பி, நானும் காலையில இருந்து பார்த்துன்னு இருக்கேன், நீ எவ்வளவு நேரம் தான் வேலை செய்வ? கொஞ்ச நேரம் உட்காரு.
ஐயோ ம்
டேய் தம்பி.
ஆ
ம் ஆஹா, அப்போ சொன்னல அவன் சொல்கிறது எதையும் செய்யக்கூடாதுன்னு. பார்த்து கேர்ஃபுல்லாக வேலை செய்.
யோ வாயா, அவ்வளோ பெரிய மனுஷன் மறுபடியும் மறுபடியும் உட்காரு உட்காந்து காலையிலன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் நான் உட்காரலனா அவர் வார்த்தைக்கு என்னையா மரியாதை? சும்மா.
அண்ணே, என் வேலை முடிஞ்சிச்சு, என் கூலி எட்நூறுவா கொடுங்க, நான் கிளம்புறேன்.
இந்தா
அண்ணே வேலையை முடிச்சிட்டேன், காசு கொடுத்தீங்கன்னா நானும் அப்படியே கிளம்பிடுவேன்.
இந்தா.
அண்ணே எட்நூறுவான்னு சொன்னீங்க, ஐநூறுரூவா தான் கொடுத்துருக்கீங்க.
ஆ, நீ என்ன நின்றுக்கினேவா வேலை செஞ்ச? உட்காந்து உட்காந்து தானே வேலை செஞ்ச? அதுக்கு தான் இந்த முந்நூறுரூவா கட்டு, வா.
அதுக்கு தான் வானா வானான்னு அத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? உக்காந்தல அனுபவி.